Ampara Thirukkovil பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கஞ்சிகுடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் கார்த்திகை 27 மாவீரர் நினைவேந்தல் நடைபெற்றது. இந்த மாவீரர் துயிலும் இல்ல துப்புரவு பணிகள் திருக்கோவில் பிரதேச மாவீரர் குடும்பங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் அரசியல் கட்சிகள் ஆகியோரால் முன்னெடுக்கப்பட்டதோடு இத்துயிலும் இல்லம் அமைந்துள்ள காணியில் காணப்பட்ட பற்றை புதர்களை அகற்றி விழுந்து கிடந்த நினைவு கற்களை நிறுத்தி வைத்து துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி இன்று இம்மாவீரர் துயிலும் இல்லத்தில் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாலை தமிழரின் தேசிய மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. இன்று மாலை 6:05 மணிக்கு மாவீரர்களுக்கான பொதுச்சுடர் ஏற்றி நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டது. மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க அனுர அரசு இடமளிக்கும் என்ற நம்பிக்கையுடன் அங்கு சென்ற மக்களிடம் போலீசார் பாதுகாப்பு வைத்து அங்கு செல்வதை தடுக்க முற்பட்டுள்ளனர். அத்துடன் அங்கு சென்ற வாகனங்களின் நம்பர் பலகைகள் போலீசாரால் பதியப்பட்ட பின்னர் குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அத்துடன் அங்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடனும் போலீசார் முரண்பட்டதுடன் அங்கு சிறு பதற்ற நிலையும் ஏற்பட்டது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள கஞ்சிகுடிச்சாறு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் 700க்கும் மேற்பட்ட மாவீரர்களின் நினைவுச் சுடர்கள் இங்கு நிறுவப்பட்டுள்ளன. கஞ்சிகுடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் கடந்த 1993ஆம் ஆண்டு தொடக்கம் 2006ஆம் ஆண்டு வரை தமிழீழ விடுதலை புலிகளால் தீபமேற்றி நினைவேந்தல் நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.